ஹலோ மக்களே, Meenu's vlogல இன்னியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போம். கார சாரமான நண்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு சோம்பு போட்டு நல்லா ப்ரௌன் ஆன உடனே தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி நான் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது அதே மாதிரி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ நீங்கள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும் போது ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கிடும். வதக்கின பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மொத்தமாக நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற அளவுக்கு 1/2 kg நண்டு எடுத்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வாஷ் பண்ண நண்டை ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கேன். இந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா பச்சை வாசனமும் போகும், ப்ளஸ் இந்த மசாலாவும் அந்த நண்டு கூட ஆட் ஆகும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்பி எடுத்துட்டு திருப்பி நல்லா வதக்கிட்டு நல்லா நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி திருப்பி க்ளோஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுண்டிகிட்ருக்கும். கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கும். நல்லா இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போது தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டு இறக்கிட்டிங்கன்னா கார சாரமான நண்டு தொக்கு ரெடி. நிறைய கோல்டு இருக்குன்னா இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கேட்கும். மழை காலத்தில் இதை வாரத்துக்கு 2 வாட்டி கூட சாப்பிடலாம். ஆனால் வெயில் காலத்தில் ஒரு டைம் எடுத்துக்கிறது நல்லது. சரி, இப்போ வாங்க சாப்பிடலாம்.